खुदा का जिक्र करे, जिक्र मुस्तफा न करे। हमारे मुंह में हो ऐसी जुबान खुदा न करे।
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்பிற்கினிய இஸ்லாமியர்களே, இந்த தப்லீக் ஜமாத்தை சார்ந்த தேவ்பந்திய வஹாபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விஷயங்கள் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சில விஷயங்கள் அப்படின்லாம் ஏற்றுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த விஷயங்கள் தங்களுடைய பெரியார்களுக்கு இருக்குது அப்படின்னு அவங்க பெருமானா ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அவர்களை விட உயர்ந்த ஸ்தானத்தில் தங்களுடைய பெரியார்களை வைப்பாங்க. அதற்கு உதாரணமாக பெருமானா ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அவர்கள் நூறு இல்லை, ஒளி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்ஷா அல்லாஹ் அதை பற்றி நம்ம ஹதீஸுங்களில் குரான்லேருந்து இன்ஷா அல்லாஹ் அடுத்த இதில் நம்ம பார்ப்போம். சரி, அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எத்தனை ஆதாரம் இருந்தாலும் அது வந்து பலவீனமானது அப்படின்லாம் சொல்லக்கூடியவங்க தங்களுடைய பெரியார்களுக்கு எப்படியெல்லாம் நூறு என்று இவர்கள் சொல்கிறார்கள் அதை பார்ப்போம். இது வந்து முதல்ல போட்டது மர்சியா. யாருடைய மர்சியா என்றால் ரஷீத் அகமது கங்கோஹி இறந்த பிறகு அவரை புகழ்ந்து கவிதையில் எழுதப்பட்ட இந்த மர்சியா. அதாவது ரஷீத் அகமது கங்கோஹி என்ன அவர் ஃபத்தாவா ரஷீதியால ஃபத்வா என்ன கொடுக்குறாருன்னா, ஷுஹதாய கர்பலா உடைய மர்சியாக்கள் அதை கூட என்ன பண்ணக்கூடாது, எரித்து விட வேண்டும், புதைத்து விட வேண்டும். ஏன்னா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மர்சியாக்களை வந்து தடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்ன ஃபத்வா கொடுத்த அவர், அதில் யாருக்கா இமாம் ஹுசைன் போன்ற உயர்ந்த ஸ்தானத்தை கொண்ட அஹ்லு பைத்துகள் அவங்களுடைய புகழ் மாலையை பாடுவது மர்சியா அது கூட கூடாதுன்னு ஃபத்வா கொடுத்த அவர் இறந்த பிறகு அவருடைய மாணவரான ஷேகுல் ஹிந்த் என்று அழைக்கப்படுகின்ற மெஹமூதுல் ஹசன் அவர் வந்து எழுதுறார், மர்சியா எழுதுறார். பாருங்க, இமாம் ஹுசைனை விட இவங்களுடைய ஸ்தானம் உயர்ந்துச்சு. சரி, இது வந்து குத்துப் கானா ஏசாசியா தேவ்பந்த்லேருந்து சஹாரன்பூர் இதுலேருந்து பதிவிடப்பட்டது. இதனுடைய 11வது பக்கத்தில் பாருங்க, அவர் சொல்றாரு, சுபாயே ஜாமே ஃபானூஸ் கியூ கர் ஷமயே ரோஷன் கு. அதாவது சரவிழக்கூடிய அந்த கிளாஸ் இருக்கு இல்லையா, அது ஷமை ரோஷன் ஒளிமயமான விளக்கை எப்படி அது தடுக்கும், அதோடைய ஒளியை எப்படி தடுக்கும்? யார் ஒளிமயமான விளக்குன்னா இவர் ரஷீத் அகமது கங்கோய். எப்படி தடுக்கும்? தி is Noore முஜஸ்ஸம் கே கஃன் மே ஓஹி உரியானி. பாருங்க, நூரே முஜஸ்ஸம் அப்படின்றாரு. இந்த நூரே முஜஸ்ஸம் அதாவது உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஒளியாக இருக்கக்கூடிய இவருடைய கஃன்ல அதே ஒளி இருந்துச்சு. அதே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட நிஸ்பத் பண்ணி சொல்றாரு. அப்போ இவரை நூரே முஜஸ்ஸம் அப்படின்றாரு, ஷமே ரோஷன் அப்படின்றாரு. ஆனா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மட்டும் நூறுன்னு சொன்னா அது கூடாது, அது தவறு, அது பரேல்விகள் இட்டு கட்டினது அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க இந்த தேவபந்திங்க இந்த வஹாபிகள் தங்களுடைய பெரியார்களை நூரே முஜஸ்ஸம்னு சொல்லுவாங்க. சரி, அடுத்தது பார்ப்போம். அடுத்தது பாருங்க, இது ஹிகாயத்துல் அவுலியா அர்வாஹி சலாசா, இதோடைய 242வது ஹிகாயத்து. எழுதியவர் வந்து அஷ்ரஃப் அலி தானவி. அதில் எழுதுறாரு பாருங்க, 242வது ஹிகாயத்தில் मौलाना रफ़ीउद्दीन साहब फरमाते थे कि मैं 25 बरस हज़रत मौलाना नानोतवी की खिदमत में हाजिर हुआ हूँ और कभी बिला वज़ू नहीं गया। मैंने इंसानियत से बाला दर्जा उनका देखा। அதாவது மௌலானா ரஃபியுத்தீன் அவங்க சொல்கிறாங்க, நான் மௌலானா நானூத்வி அதாவது காசிம் நானூத்வி உடன் 25 வருடங்கள் அவங்களுடைய ஹித்மத்தில் நான் வந்திருக்கேன். கபி பிலா வசு நஹி கயா, ஆனால் எப்பொழுதுமே ஒது இல்லாமல் அவங்க இடத்துல போகலை. பாருங்க, இதை வந்து இஸ்லாத்தில் எங்கே இருந்த இதற்கு? சரி, அது விடுங்க, அவங்களுடைய பெரியார் அவர் அப்படி மதிக்கிறாரு. ஆனால் அவங்களுடைய மூல நூல் வஹாபிசத்தை இந்தியாவில் பரப்பக்கூடிய இந்த இஸ்மாயில் தெஹ்லவி அவர் என்ன எழுதுறாரு, கிசி புசுர்க் கி தாசீம் யா தாரீஃப்னு பஷர் கீசி கரோ பல்கி உஸ்மே பி கமி கரோ, படே சே படே புசுர்க் கி, அதாவது பெரிய எவ்வளோ பெரிய பெரியாராக இருந்தாலும் அவருடைய தாசீமோ அவருடைய புகழோ ஒரு மனிதனை போல தான் செய்யணும், அதிலும் குறை வைக்க வேண்டும் அப்படின்னு அவர் எழுதி வச்சிருக்காரு. அது எங்கே ஃபிட் ஆகும்னா நம்ம சஹாபாக்களுக்கு ஃபிட் ஆகும், நம்ம இறைநேசர்களுக்கு ஃபிட் ஆகும், நபிமார்களுக்கு ஃபிட் ஆகும். ஆனால் தங்களுடைய பெரியார்களுக்கு மட்டும் வந்தான்னா 25 வருடங்கள் வந்து அவர் வந்து ஒது இல்லாமல் அவர்கிட்ட போல. சரி, மைனே இன்சானியத் சே பாலா தர்ஜா உன்கா தேக்கா, நான் அவரை மனித இனத்தை விட பெரிய உயர்ந்த ஸ்தானத்தை கொண்டவராக அவரை பார்த்தேன். மனித இனம் அஷ்ரஃபுல் மஹ்லூகாத் எது? மனிதன் தான். ஏனென்றால் அதுல நபிமார்கள் இருக்காங்க. இவங்க என்ன சொல்றாரு, இன்சானியத் அதாவது மனித இனத்தில் விட பெரிய தர்ஜாவை எழுதுற சாதாரண இல்ல அஷ்ரஃப் அலி தானவி. वो शख्स एक फरिश्ते मुकर्रब था जो इंसानों में जाहिर किया गया. அவர் யாரு? காசிம் நானுத்வி அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் குர்பு கொண்ட நெருக்கம் கொண்ட ஒரு மலக்காக இருந்தார், மனித உருவத்தில் படைக்கப்பட்ட ஒரு மலக்காக இருந்தார். அப்போனா மலக்குகள் யாருங்க? நூறு தானே, நூறால தானே படைக்கப்பட்டாங்க. அப்ப இவர் மனிதர் கிடையாது, இவர் ஒரு மலக்கு. அதுவும் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் மிகவும் குர்பு கண்ட, மிகவும் நெருக்கம் கொண்ட ஒரு மலக்கு, மனித இனத்துல மனித ரூபத்துல படைக்கப்பட்டார். அப்ப தங்களுடைய பெரியார்களை இவங்க புகழணும் அப்படின்னா எப்படி? மனிதன் கூட கிடையாது, மனித இனத்தை விட அவர் உயர்ந்தவர், மலக்கு அப்படின்னு அவர் புகழ்வாங்க. அதாவது நூறு அப்படின்னு இங்கே வந்துடும். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் இது வந்து கூடாது. சரி, அடுத்தது பாருங்க. இது தஸ்கிரத்துர் ரஷீத் ரெண்டாவது பாகம். எழுதியவர் வந்து மௌலானா ஆஷிக் லாய் பிரட்டி, தேவபந்தியோட பெரிய ஒரு மத்தலப் ஆலிமு. அது வந்து தாருல் கிதாப் தேவபந்திலேருந்து பதிவு அது பிரசுரிக்கப்பட்டது. இதில் பாருங்க, அதாவது ஒருத்தர் வந்து இவங்களை வந்து வஹாபி வஹாபின்னு சொல்கிறதுனால வஹாபி வந்து ஷியாக்களோட மோசமான முகம் கொண்டவங்களா இருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு ஒரு நசர் முகமது என்பவர் அவர் வரார். யாரை பார்க்குறாருன்னா மௌலானா யாக்கூப் சாஹிப்பை பார்க்குறார். அது பாருங்க, अव्वल तो हसीन थे, उस पर तुर्रा अनवार तजल्लियात का इसलिए मुतहय्यर होकर देर तक खड़े तकते रहे कि वहाबियों की सूरत तो शिया से ज़्यादा मस्क होनी चाहिए और ये तो सरतापा नूर के टुकड़े हैं। நன்றாக கவனிக்கணும். அன்வாரு தஜல்லியாத் என்ற இதை பாருங்க. எதுக்கு சொல்லுவாங்க? நூறுடைய பன்மை, அவருடைய முகத்தில் அன்வாரு தஜல்லியாத்லாம் இருக்கு. சரி, அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா, யாக்கூப் சாஹிப் பார்த்து அவர் வந்து அப்படியே ஸ்டன் ஆகி நின்றுட்டாராம். நின்றுட்டு என்ன சொல்றாரு? ஏ தோ சர்தாப்பா நூர் கே டுக்குடே ஹே, இவரு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ஒளியுடைய ஒரு துண்டாக இருக்கிறார், நூறுடைய துண்டாக இருக்கிறார் அப்படின்னு இவரை பத்தி யாக்கூப் நானத்துவை பத்தி புகழ்ந்திருக்கு. சரி, ஆனா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நூறு அப்படின்னு சொன்னா மட்டும் இது கூடாது, இது சரியில்லை. ஆனா இவங்களோட பெரியார்களுக்கு அந்த சர்தாப்பா நூறு கெட்டு கூட ஹே, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இவங்க ஒளியாக இருக்காங்க, நூறாக இருக்காங்க அப்படின்னு அவங்கள மட்டும் புகழலாம். அடுத்தது பாருங்க, இது தப்லீக் ஜமாத்துடைய வேத நூல் ஃபசாயிலே அமால் முதல் பாகம், மௌலானா ஜக்கரியா எழுதுனது எல்லாத்துக்கும் தெரியும். தினக்கும் வந்து பள்ளிவாசலில் படிக்கக்கூடியவங்க. இது ஃபசாயில திக்ரில் 36, 35, 36வது பக்கத்தில் இருக்குது. இந்த சம்பவம் தஸ்கிரத்துல் ஹலீல்லையும் இருக்குது அப்படின்னு அவர் எழுதுறார். அதில் என்னன்றாரு, அஞ்சாவது ஹஜ்ஜு யார், ஹலீல் அகமது அம்பேட்டி அஞ்சாவது ஹஜ்ஜுக்கு வரும்போது அவர் வந்து தவாஃபே குதும்காக வராரு. தோ முஹிப்புத்தீன் அதாவது ஹாஜி இம்தாதுல்லா முஹாஜிர் மக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய ஹாஸ் ஹலீஃபாவாக இருக்கக்கூடிய மௌலானா முஹிபுத்தீனோட நான் உட்காந்துருந்தேன் அப்படின்னு மௌலானா ஜஃபர் அகமது அவங்க சொல்கிறார்.
मौलाना उस वक्त दरूद शरीफ की किताब खोले हुए अपना विर्द पढ़ रहे थे. அந்த சமயத்தில் மௌலானா வந்து யார், முஹிபுத்தீன் அவர் வந்து தரூத் ஷெரீஃபுடைய, அதாவது சலவாத்துடைய சிறப்புகள் சம்மந்தப்பட்ட கிதாபை அதை வந்து தொடர்ந்து படித்து கொண்டிருந்தார். சலவாத் ஓதி விருது செஞ்சுட்டு இருந்தார். दफ़अतन मेरी तरफ मुखातिब होकर फरमाने लगे, इस वक्त हरम में कौन आ गया कि दफ़अतन सारा हरम अनवार से भर गया. உடனே என்னிடத்தில் பார்த்து சொன்னாங்க, இந்த சமயத்தில் ஹரம்ல யார் வந்துட்டார், எல்லா ஹரமும் ஒளிமயமானதாக ஆயிடுச்சு. நூர் சே பர்கியா, ஹரம் முழுவதும் ஒளியாக சூழ்ந்து கொண்டதே, யார் ஹரம்ல வந்தாரு அப்படின்னு சொல்றாரு. मैं खामोश रहा कि इतने में हज़रत तवाफ़ से फारिग होकर मौलाना के पास को गुजरे. मौलाना खड़े हुए और हंसकर फरमाया कि मैं भी तो कहूँ आज हरम में कौन आ गया. அப்போ அதாவது ஹலீல் அகமது அம்பேட்டி தவாஃப்லேருந்து தவாஃப் முடிச்சுட்டு இவர் முஹிபுத்தீன் அவங்ககிட்ட வந்து அவர் போகிறாரு. போகும்போது அவர் அவருக்காக எந்திரிச்சிட்டு நின்று எழுந்திரிச்சு நிற்கிறாரு. சிரிச்சிட்டு சொல்கிறாரு, தபி தோ my B தோ கஹூம் ஆஜ் ஹரம் மே கோன் ஆகையா, அதனால தானே நான் கேட்குறேன் ஹரம்ல இன்னைக்கு யார் வந்துட்டா அப்படின்றாரு. அப்போ என்ன அர்த்தம்? ஹரம்ல நன்றாக தெரியும் தவாஃப் செய்பவர்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துகள் இறங்குன்ற அப்படிலாம் வரக்கூடிய ஹதீஸ் நிறைய இருக்குது. அங்கே மக்காம் இப்ராஹிம் இருக்குது, அங்கே வந்து புனித காபா இருக்குது, அங்கே ஹஜ்ருல் அஸ்வத் இருக்குது. அங்கே எப்போவுமே அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து அல்லாஹ்வுடைய நூறானியத்து எப்போதுமே இருக்கும். ஆனால் அதனாலெல்லாம் ஹரம் வந்து நூறாக ஆகவில்லை. ஆனால் ஹலீல் அகமது அம்பேட்டி வந்தனால எல்லா ஹரமும் முழுவதும் அன்வாரோட சூழ்ந்து கொண்டது அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ இவங்க எந்த நிலையில வைக்கிறாங்க தங்களுடைய பெரியார்களை? அவங்கள நூறு அப்படின்றாங்க. அவங்க வர்றதுனால ஹரம் மற்ற அதாவது புனிதமான நூறானியத்தா இருக்கக்கூடிய இடம் அது இவங்க வந்ததுனால நூறானியத்தாக ஆயிடுச்சு அப்படின்லாம் சொல்றாங்களே. நன்றாக யோசிக்க வேண்டும் இஸ்லாமியர்களே. இதுதான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு எதெல்லாம் இது கூடாது, ஹராம், ஷிர்க் அப்படின்னு சொல்றாங்களோ அந்த விஷயங்கள்லாம் அதை விட அதிகமாக தங்களுடைய பெரியார்களை புகழ்ந்து இவங்க எழுதியிருக்காங்க. இதுதான் ரெட்டை முகம் இந்த தப்லீகி தேவ்பந்தி வஹாபிகளுடையது. அல்லாஹ் இவர்களை விட்டு பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.